அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நக்கீரன் பிரகாஷ் என்னும் தருதலையை பற்றி தான் பார்க்க போகிறோம். சாரிங்க, பத்திரிகையாளர் பற்றி பார்க்க போகிறோம். அந்த நாய் பத்திரிகையாளராக என்னன்னே தெரியலங்க. நண்பர்கள் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், என்னங்க அவர் வாய் ஒரு சைடாக இழுத்துருக்கேன்னு. அதாவது நக்கீரன் பத்திரிகையில் ஒரு பெண்ணை பற்றி ஆபாசமாக எழுதியிருக்காரு. எழுதுனது மட்டும் இல்லாமல் அவங்க இருக்க தெரு வழியாக போயிருக்காரு. அந்த பெண்ணோட கணவர் பாட்ஷா படத்தில் ரஜினி எப்படி போஸ்ட்டில் கட்டி வச்சு அடிப்பாங்களோ அதேமாதிரி அடித்து அடியில் ஒரு சைடு கண்ணு இழுத்துட்டு போய் தான் ஒரு சைடு முகமே கோணிட்டு போயிருக்கு. இந்த தருதலை பிரகாஷ், சாரி நக்கீரன் பிரகாஷ் எக்தளத்தில் எவ்வளோ கேவலமாக பதிவிட முடியுமோ அவ்வளோ கேவலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாக இருக்கட்டும், இல்லைன்னா பாஜக தலைவர் அண்ணாமலையாக இருக்கட்டும், ரெண்டு பேரும் எவ்வளோ கேவலமாக பேச முடியுமோ அவ்வளோ கேவலமாக பேசியிருக்காரு. ஆனால் முதல்வர் ஸ்டாலினா தளபதி ஸ்டாலின்காரு, உதயநிதியை சின்னவருங்காரு. இவன் பத்திரிகையாளரா இல்லைன்னா பரதேசி பண்ணி மேய்ச்சவனான்னு தெரியல. இன்னைக்கு எக்ஸலத்தில் ஒன்று போட்டிருக்காரு பாருங்க, தமிழிசையை டுமிலிசையாம். டுமிலிசையை தனது வார் ரூம் மூலம் அட்டாக் செய்ய தொடங்கியுள்ளார் ஆடுமலை. அண்ணாமலை ஆடுமலைன்னு இருக்காரு. எடப்பாடி பற்றிய பேச்சை விமர்சித்ததால் ஆடுக்கு கோபமாம். போட்டிக்கு அக்காவும் வார் ரூம் தொடங்கி ஆடுமலையை அசிங்கப்படுத்தப் போகிறதாம். சபாஸ், சரியான போட்டி, மற்றவங்க காதை மூடிக்கோங்க. ஏ தருதல பிரகாஷ், நீ நாயே ஒரு பத்திரிகையாளர், ஒரு கட்சிக்காரனாக இருந்தால் கூட சரி நியாயம் இப்படி பதிவிடுத ஓகேங்களா. நீ நடுநிலைன்னு பேசிகிட்டு இருக்க நாய், நீ நடுநிலையாக இருப்பியா? நீ எப்படிப்பட்ட இப்படி ஒரு எக்ஸலத்திலே இவ்வளோ கேவலமாக பேசுதிய, நீ எப்படி ஒரு நடுநிலையான பத்திரிகையாளராக இருப்ப? 200 ரூபாய்க்கு வாங்கி திங்க நாயாக இருப்பா போலுக்கு. நீ ஏன் பத்திரிகையாளர்னு போடுறது? இல்லைன்னா திமுக கட்சியில் சேர்ந்த வேண்டியானே. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நிர்வாகிகளும் என்ன பண்ணணும்னா, இந்த நாயை ஏதாவது ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் கூப்பிட்டு வந்து உட்கார வச்சாங்கன்னா, ஐயா அந்த நாய் இருக்கிற இடத்துல நாங்கள் இருக்க மாட்டோம், இவன் பத்திரிகையாளர் இல்லை, இவன் ஒரு பரதேசி, இவன் ஒரு பதறு, அரசியல் தலைவர்களை கொச்சையா எக்ஸலத்தில் பேசிகிட்டு இருக்கான், இவன் எப்படியா பத்திரிகையாளர்னு சொல்லி நாங்கள் இருக்க முடியும்? இந்த நாய்க்கு பேர் கிலோடி திராவிட முன்னேற்ற கழக ஆதரவாளர்னு போடு, இல்லைன்னா பத்திரிகையாளர் போடாத. பத்திரிகையாளர்னு போட்டாருன்னா அந்த நாய் கூட நாங்கள் விவாதத்தில் இல்லை அப்படின்னு நீங்கள் ஸ்ட்ராங்காக பேசினாதான் இந்த மாதிரி நாய்கள்லாம் இப்படி எக்ஸலத்தில் பதிவிட மாட்டாங்க.